ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாங்க தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெயிட்டிங்ல இருந்தது தான். ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே வேற இருந்தாங்க. அதாவது தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் பண்ணலாமா, தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் பண்ணா அவன் வந்து பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்றாங்களே, அவங்க நிம்மதியா வாழ மாட்டாங்கன்னு சொல்றாங்களே, சில பேருக்கு உயிர்கண்டமே இருக்கே, இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்மளும் வீடியோஸை சொல்லிக்கிட்டே இருந்தோம், நம்ம அடுத்த வீடியோ போட போறோம். ஆனால் நடுவில் வந்து இந்த பயிற்சி பலன்கள் மாத பலன்கள் இருந்தனால இது அதிகமாக போட முடியல. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் பண்ணலாமா, அப்படி பண்ணக்கூடாதுன்னு ஏன் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, உண்மையான ரீசனை தெரிஞ்சுக்க போறோம். எதனால பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனா ஏன் பண்ணலாம், அப்படி இருந்தா என்ன ரீசன் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம புதுக்கோட்டையில திருப்புவர்ணம் புது தெருவுல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடம் அலுவலகம் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க, திருமண பொருத்தம், வாஸ்து, பிரசன்னம், நியூமராலஜி இதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் நம்பர் கேட்டுட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல வர முடியாதவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி பலன்கள் தெரிஞ்சுவாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய பாயிண்ட் சொல்ல போறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ இப்போ தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் பண்ணலாமா, பண்ணா என்ன நடக்கும், பண்ணா வந்து பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்றாங்களே, சில பேருக்கு உயிர்கண்டம் இருக்குன்னு சொல்றாங்களே, இது உண்மையா? முதல்ல அப்படி பண்ணா என்ன நடக்கும், இது வந்து இந்த காலத்துக்கு செட் ஆகாம செட் ஆகாதா, இதுதான் இந்த வீடியோட கண்டென்ட். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ என்ன பண்ணுவோம், ஜோதிட ரீதியா இதுக்கான காரணம் நம்ம முன்னோர்கள் சொன்ன காரணத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ரெண்டாவது பிராக்டிக்கலா என்ன ரீசன்ங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் எல்லாரோட ஜாதகத்தையும் கர்மக்காரன் யாருன்னா சனி பகவான் தான். ஸோ இப்போ சனி பகவான் எந்த கட்டத்துல இருக்குன்னு பார்த்தவங்க, ஒரு ஜாதகத்துல சனி பகவான் எந்த கட்டத்துல இருக்குன்னு பார்த்தவங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் என்ன எக்ஸாம்பிள் வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு வந்து ஒரு 27 28 வயசு ஆகுதுன்னு, இப்போ எனக்கு ஒரு 26 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோட ஜாதகத்துல சனி பகவான் இங்க இருக்காருன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஜாதகத்துல சனி பகவான் இங்க இருக்காரு, கும்ப வீட்டுல இருக்காருன்னு வைங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், கும்ப வீட்டுல சனி பகவான் இருக்காரு என் ஜாதகத்துல. இப்ப எனக்கு ஒரு 26 வயசு ஆகுதுன்னு வச்சுக்குவோம். இப்ப எனக்கு ஒரு மேரேஜ் பண்றாங்க. ஓகேங்களா? இப்ப எனக்கு மேரேஜ் 26 வயசுல மேரேஜ் பண்றாங்க. இது அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப இந்த சனி பகவான் வந்து இங்க இருந்து இந்த வீட்டுல 2.5 வருஷம், இங்க 2.5, இங்க 2.5, இப்ப 2.5 வருஷம் 2.5 வருஷம் இருந்து கடைசியில இங்க வரத்துக்கு 30 வருஷம் ஆகும். 30 ஆண்டுகள், அதாவது 28 வருஷத்துல 30 வருஷம், அதாவது 28வது வருஷத்துல இங்க வந்துருவார். எனக்கு 28 வயசுல இருக்கும் போது இங்க வந்துருவார். 28ல இருந்து 30 வரைக்கும் இங்க இருப்பாரு, 31க்கு இங்க போயிருவார். என்னோட 31வது வயசுல சனி பகவான் இங்க போயிருவார். இது மைண்ட்ல வச்சுக்கணும். இது 28வது வயசுல இருந்து 30வது வயசு வரைக்கும் இங்க இருப்பாரு. இப்ப எனக்கு வயசு 26. சரியா? இப்ப வந்து எனக்கு மேரேஜ் பண்றாங்க. சரியா? இப்ப எனக்கு மேரேஜ் பண்றாங்க, 26 வயசுல மேரேஜ் பண்றாங்க. எனக்கு ஒரு 27 வயசுல ஒரு குழந்தை பிறக்குது. முதல் குழந்தை 27 வயசுல பிறக்குது அப்படின்னா அதோட ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருப்பாரு? இங்க இருப்பார். சனி பகவான் வந்து என்னோட 27 வயசுல இங்க இருப்பாரா? அப்ப என்னோட பிறக்க போற பிள்ளையோட ஜாதகத்துல சனி பகவான் இங்க இருப்பார். இது என்ன கான்செப்ட் அப்படின்னா, இந்த சனி பகவான் தான் கர்மக்காரன்னு சொல்லியிருக்கேன். இப்ப அந்த சனி பகவான் ஒரு சர்க்கிள் வராருல, இப்படி ஒரு சர்க்கிள் வந்து இங்க வந்துட்டு திரும்ப இங்க போவார் பார்த்தீங்களா? இந்த ஒரு சர்க்கிள் சனி பகவான் வரும்போது என்ன ஆகும்னா, இங்க வந்துட்டு இங்க போகும்போது என்னோட ஒரு கர்மா முடிஞ்சு புதுசா இன்னொரு கர்மா ஆரம்பிக்கும். அதாவது போன ஜென்மத்துல நான் செஞ்ச பாவ புண்ணியங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாமே கம்ப்ளீட்டா முடிஞ்சு புதுசா ஒரு கர்மா ஆரம்பிக்கும். ஸோ இப்ப இந்த 30 வருஷத்துக்குள்ள, அதாவது 28ல இருந்து 30 வருஷத்துக்குள்ள எனக்கு ஒரு கல்யாணமாக்கி முதல் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை ஜாதகத்துல சனி பகவான் இங்க இருக்காரு. அப்ப ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட்டே ஆகல. அப்ப என்னோட ஒரு கர்மா முடியறதுக்கு முன்னாடியே என்னோட முதல் குழந்தை பிறந்துருச்சு. அப்ப அது ஜாதகத்துல சனி பகவான் இங்க வந்துடுறாரு. அப்ப என்னன்னா அந்த முதல் குழந்தை வந்து அதிகமாக கஷ்டப்படும், அதிகமான கஷ்டங்கள் அனுபவிக்கும் அந்த முதல் குழந்தை. அதாவது என்னோட ஒரு கர்மா முடியறதுக்கு முன்னாடியே எனக்கு குழந்தை பிறந்துச்சு பாத்தீங்களா? அப்ப நான் செஞ்ச அந்த பாவங்களோ புண்ணியங்கள் எல்லாத்தையும் கணக்கு வச்சு முதல் குழந்தை அதிகமான அஃபெக்ட் ஆகும், சரிங்களா? அதிகமான பாதிக்கப்படும், அதிகமா கஷ்டப்படும், இதான் சொல்றேன். சோ இது ஒரு ரீசன். சரி, இப்ப இது வந்து பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, இது சரி, இது இப்படி மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப எனக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறக்கிறது, எனக்கு ஒரு 31 வயசுல ரெண்டாவது ஒரு குழந்தை பிறக்குன்னு வைங்களேன். அதோட ஜாதகத்துல சனி பகவான் இங்க இருக்கிறாருன்னு வைங்க. ஏன்னா அதாவது சனி பகவான் 30 வருஷத்துக்கு மேல தாண்டிட்டு வரல. அப்போ அதாவது சனி பகவான் இங்க இருக்கிற ஜாதகத்துல. அப்ப என் ஜாதகத்துல சனி பகவான் இங்க இருந்தாரு, முதல் பிள்ளை ஜாதகத்துல இங்க இருக்கிறாரு, ரெண்டாவது பிள்ளை ஜாதகத்துல இங்க இருக்காரு. அப்போ ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஒரு கர்மா முடிஞ்சு புதுசா இன்னொரு கர்மா ஆரம்பிச்சிருச்சு. இந்த எக்ஸாம்பிள் புரியுற மாதிரி என்ன சொல்லலாம்னா, பிளட் டொனேஷன் பண்றோம், பழைய பிளட் நம்ம உடம்புல இருந்து போயிட்டு புதுசா பிளட் செக்ரிகேட் ஆகுதான். அப்ப புதுசா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் நம்ம பாடிக்கு, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரிதான் அப்ப ரெண்டாவதா பிறந்த குழந்தைக்கு அதிகமா பாத்தீங்கன்னா நிறைய வந்து நன்மைகள் நடக்கும். இந்த முதல் குழந்தை வந்து கஷ்டப்பட்டு அது கிடைக்கிற ஒரு பொருளோ ஒரு வேலையோ பாத்தீங்கன்னா ரெண்டாவது பிள்ளைக்கு ஈஸியா கிடைச்சிரும். புரியுதுங்களா? ரெண்டு பேருக்கும் கிடைக்கும், ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. நான் சொல்ற மேக்சிமமா கம்பாரிசன்ல எப்படி இருக்குன்னு சொல்றேன். முதல் பிள்ளைய விட ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து அது நினைக்கிறதெல்லாம் ஈஸியா கிடைக்கும். ஸோ அதனாலதான் என்ன பண்றாங்க, முதல் பிள்ளை அதிகமா கஷ்டப்படுது. ஸோ இதனாலதான் என்ன சொல்லியிருக்காங்க முன்னோர்கள், மூத்த பிள்ளையும் மூத்த பிள்ளையும் கல்யாணம் பண்ணீங்கன்னா இவன் வந்து கஷ்டப்படுவாங்க, அதனால தலைச்சனுக்கு தலைச்சன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன மெயின் ரீசன். ஆனா நம்ம இதை எப்படி கொண்டு வந்துட்டோம், நம்ம பொதுவாகவே ஒரு விஷயத்த 4 பேர் தாண்டி போகும்போதே அது வேற விதமா வந்து தெரிச்சிருவாங்க. அதாவது வடிவேல் சார் காமெடி ஒண்ணு இருக்கும். என்னன்னா மாப்பிள்ளை வந்து சொம்புல தண்ணி கேட்பார், இதுதான் வந்து கான்செப்ட். ஆனா நீங்க ஒரு 4 பேர் தாண்டி போகும்போது அந்த நியூஸ் என்ன ஆகும், மாப்பிள்ளை சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? சோ அது மாதிரிதான் இப்ப தலைச்சன் தலைச்சன் கல்யாணம் பண்ணாம வந்து கஷ்டப்படுவாங்கிறத போயிட்டு தலைச்சன் தலைச்சன் கல்யாணம் பண்ணா பிரிஞ்சிருவாங்க, அவங்களுக்கு உயிர்கண்டம் நடக்கும், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து ரூமரா வந்துருச்சு. ஸோ நம்ம முன்னோர்கள் சொன்ன காரணம் இதுதான். இந்த காலத்துக்கு இது செட் ஆகுமானா கண்டிப்பா செட் ஆகாது. ஏன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா 10 பிள்ளைங்க 15 பிள்ளைங்க பெற்றாங்க. ஸோ அதுல மூத்த பிள்ளையா வர்றது அடுத்து இவ்வளவு கஷ்டங்கள் படும். ஸோ அதனால மூத்த பிள்ளைங்க மூத்த பிள்ளை கல்யாணம் பண்ண வேணாம்னு சொன்னாங்க. இந்த காலத்துல அப்படியா? இந்த காலத்துல நம்ம பெற்றோர்கள் என்ன பண்ணாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க. இப்ப அடுத்து வர ஜெனரேஷன் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர், நமக்கு எதுக்கு இன்னொருவர்? அப்ப நீங்க ஒரு பிள்ளைய தான் பாத்துக்கிறாங்க, ஒண்ணு ஒரு பிள்ளை, மேக்சிமம் 2 பிள்ளை. அப்ப இப்படி இருக்கனால இந்த காலத்துக்கு இந்த லாஜிக் செட் ஆகுமானா கண்டிப்பா செட் ஆகாது. ஸோ இந்த காலத்துக்கு இதை நம்ம எடுத்துக்க முடியாது. இன்னொரு காரணம், நம்ம முன்னோர்கள் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையில தான் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா மட்டும் இல்லாம நடைமுறை வாழ்க்கையில வந்து அதை பொருத்தி பார்த்து தான் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, மூத்த பையன், இந்த வீட்டுக்கு மூத்த பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு தான் அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அவனுக்கு தான் அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஒரு 10 ரூபா அவர் தான் கூட செலவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த சைடு பொண்ணு, இப்ப இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண என்ன ஆகும்? பையன் வந்து வீட்டுக்கும் மூத்த பையனா போயிருவான், இந்த வீட்டுக்கு மூத்த மருமகனா போயிருவான். அப்ப ரெண்டு சைடுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இவனுக்கு தான் அதிகம். ஸோ ரொம்ப கஷ்டப்படுவாங்க பினான்சியலா. ஸோ அதனால மூத்த பொண்ணு மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ண வேணான்னு அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் ஒரு காரணம், நடைமுறை வாழ்க்கையிலையும் ஒரு காரணம் இருக்கு. இதுதான் மெயின் ரீசன். ஸோ ஓகேங்களா, இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல செய்தியை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ அதனால வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷனுக்குலாம் போய் சொல்லுங்க. மூட நம்பிக்கைகளை இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து மூழ்கி இருக்கோம். ஸோ அதுல இருந்து வெளியில வரங்க. அஸ்ட்ராலஜி வேற, ஜோதிடம்ங்கிறது வேற, மூட நம்பிக்கைங்கிறது வேற. ஸோ முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இது மாதிரி நம்ம யூஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் பார்க்க போறோம். ஸோ அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.